வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு முக்கிய இரண்டு பயிற்சிகளை பார்க்கலாம். இது பகுதி இரண்டாக நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். யோகாசனம் முடித்த பிறகு நீங்க உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபது நிமிஷம் சென்ற பிறகு நம்ம செய்வது என்பது நல்லது. உடல் ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. வெறும் தரையில யோகாசனம் என்பது செய்வானா பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சிகளை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலையில இருக்கோம். இருந்துட்டு ஒரு காலை மடக்கு மடக்கிட்டு இப்போ ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காற்று வெளியில வரும். பேக்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இப்போ ஆசனம் செய்யறோம். கைகள் இப்படி கொண்டு வரோம். இப்போ இந்த கால் செய்யறோம். மெதுவா செய்யணும், வேகமா செய்ய வேண்டாம். இப்போ வார்ம் அப் செய்யறோம் ஒரு அஞ்சு எண்ணிக்கை. உங்களால எந்த அளவுக்கு ஃபார்வர்ட்ல டவுன் பண்ண முடியுதோ தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு என்னால் இங்கதான் முடியும்னா தவறு இல்லை. உங்களுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடரும்னு அவசியம் இல்லை. டே பை டே செய்ய செய்ய அதை நம்ம பழக்கத்துல கொண்டு வரலாம். இப்போ உதாரணத்துக்கு என்னால இங்கதான் பிடிக்க முடியும்னா தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இங்க பிடிச்சி இந்த ஃபார்வர்ட்ல இப்படி டவுன் பண்றோம், போதும். இப்ப என்னால இந்த அளவுக்கு முடியும் அப்படின்னா செய்யலாம். இது ஒரு சுற்று. இது போல நம்ம தாராளமா இரண்டு சுற்றுகள் என்பது செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த பயிற்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய சக்கரை வியாதிக்கும் நல்லது, உடல் பருமன் குறையும், மெமரி பவருக்கு நல்லது, உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். அதே போல இப்போ இரண்டாவதா ஒரு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நிலையில இருக்கோம். இருந்துட்டு உதாரணத்துக்கு இந்த காலை மடக்குறோம். எந்த காலை மடக்குறோமோ அந்த கை பின்னாடி கொண்டு போறோம். இந்த கையை இங்க பிடிக்கிறோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடற்பருமன் குறையும், சைடு ஃபேட் குறையும். அதே போல சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, தோள்பட்டை வலிக்கும் ரொம்ப நல்லது.
ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ இந்த சைடு செய்யறோம். இப்போ இந்த காலை மடக்குறோம், அதனால இந்த கையை கொண்டு போறோம். உங்களால எங்க பிடிக்க முடியுதோ அங்க பிடிக்கலாம், தவறு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இது யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது, கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. இப்ப பார்த்த பதிவு பார்த்தீங்கன்னா வக்கராசனம். இது எதற்காக செய்கின்றோம்னா உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதே போல சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பதிவாக பார்க்கலாம். அதே போல யூட்ரஸ்க்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். சைடு ஃபேட் வந்து நல்லா குறையும். இதுல இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பதை நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு ஐம்பது எண்ணிக்கை என்பதை நம்ம செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்யப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.